இப்போ நமக்கு கொடுத்துருக்க வார்த்தைகளை நம்ம இரண்டு வரி கோட்டில் எழுதி பழகலாமா? வாங்க. கீ ரை கீரை. கு ரு வி குருவி. அடுத்து எப்படி சொன்னோம்? நெடில். கூ டை கூடை. மறுபடியும் எழுதுவோம். கீ ரை கீரை. கு குறில் ரி குருவி. கூ டை கூடை அப்படி எழுதணும். அடுத்து பாருங்க. கீ ரை கீரை. ரை கு ரு வி குருவி. அடுத்து கூ டை கூடை. பாருங்க. கீ ரை கீரை. கு ரு வி குருவி. அடுத்து கூ டை கூடை. பாருங்க. கீ ரை கீரை. கு ரு வி குருவி. அடுத்து பாருங்க. கூ டை கூடை அப்படின்ட்டு எழுதி பழகணும் அப்படின்னா ஈஸியாக நம்மளுக்கு எழுத்துக்கள் ஈஸியாக நம்மளுக்கு எழுத வந்துடும், தெளிவாகவும் வரும் பார்க்குறதுக்கு. Thank you.